வாசிங்க ரூத்தனுடைய புஸ்தகம் மூணாவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து நாலு.
அப்பின்பு அவள்
குணசாலியான ஸ்திரீக்கு என்ன பண்ணணும்னு இருக்கு. ஆ
பின்பு அவள் மாமியாகிய நகோமி நகோமி அவளை நோக்கி, என் மகளே, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி நான் உனக்கு சௌக்கியத்தை தேடாதிருப்பேனோ?
ஆ ஆ ஆ ஆமென்
நீ போவாசன் வேலைக்காரிகளோட கூட இருந்தாயே, அவன் நம்முடைய உறவு முறையான் அல்லவா?
ஆமென் ஆமென்
இதோ அவன் இன்று ராத்திரி களத்திலே வார்கோதுமை தூற்றுவான்.
ஆ ஆமென் ஆ ஆமென் ஆமென் ஆ
நீ குளித்து எண்ணெய் பூசி உன் வஸ்திரங்களை உடுத்து கொண்டு அந்த களத்துக்கு போ. அந்த மனுஷன் புசித்து குடித்து தீருமட்டும் அவன் கண்ணுக்கு எதிர்படாமல் இரு.
தீரு மட்டும் அங்கே இரு. ஆ ஆ ஆமென்
அவன் படுத்து கொண்ட போது அவன் படுத்திருக்கும் இடத்தை நீ பார்த்து பார்த்து போய் அவன் கால்கள் மேல் மூடி இருக்கிற போர்வையை ஒதுக்கி நீ படுத்துக்கொள்.
ஆமென் ஆ ஆமென் ஆ
அப்பொழுது நீ செய்ய வேண்டியது இன்னதென்று அவன் உனக்கு சொல்லுவான் என்றாள்.
ஆமென். சரி, அதுல ஒரு ஒன்பதாவது வசனத்தை மட்டும் வாசித்துருங்களேன்.
நீ யார் என்று கேட்
இதுதான் நான் சொன்னேன் உங்கள்கிட்ட. இப்ப பாருங்க, வசனத்தோட நம்ம ஆதாரப்படுத்துவோம்.
நீ யார் என்று கேட்டான்.
நீ யாருன்னு கேட்டான்.
அவள், நான் உம்முடைய அடியாளாகிய ரூத், நீர் உம்முடைய அடியாள் மேல் உம்முடைய போர்வையை விரியும், நீர் சுதந்திரவாளி என்றாள்.
ஆமென் ஆ ஆமென் ஆ
அதற்கு அவன், மகளே, நீ யாவால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக?
நல்லா கேட்டு, எதுக்கு ஆசீர்வாதம் தெரியுமா இப்போ? ஆ வாசிங்கம்மா.
நீ தரித்திரருக்கும் ஐஸ்வர்யவான்களுக்குமான வாலிபர் பிறகே போகாததுனால்.
தரித்திரரையும் தேடல, ஐஸ்வர்யத்தையும் தேடல.
ஐசு வாலிபனின்
யாரு சொன்னா இது? யாரு சொன்னா? சாலமோன் சொன்னா.
ஆமென்.
Praise Yeshua. ஆண்டவரே, நீர் என்னோடு கூட இருக்கிறீர், நான் தரித்திரன் ஆகாமல் இருக்கணும், ஐஸ்வர்யவானும் ஆகாமல் இருக்கணும். ஏன்? உம்முடைய நாமத்தை நான் வீணிலே வழங்கக்கூடாது. நம்ம ஐஸ்வர்யத்தை தேடுறோமே எப்படி? இந்த ரெண்டையும் யாரு வெறுக்கிறாங்களோ அவங்க கூட தான் மணவாளன் இருப்பார். ஆ வாசிங்கம்மா.
அதற்கு அவன், மகளே, நீ யாவால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக?
ஆ ஆமென்.
நீ தரித்திரரும் ஐஸ்வர்யவான்களுமான வாலிபர்களின் பிறகே போகாததினால் உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாயிருக்கிறது.
போகாததினால் ஆமென். Praise Yeshua. இதுதானங்க உங்களை தேவன் தெரிந்து கொள்ற விதம். யாருக்கு பின்னாடி போற? பணக்காரனுக்கு பின்னாடி போறியா, ஏழைக்கு பின்னாடி போறியா? ஏழை மீன்ஸ் தரித்திரனுக்கு பின்னாடி போறியா? பணத்தை விரும்புறியா, தரித்திரத்தை விரும்புறியா? இந்த ரெண்டையும் விரும்பாத, தேவனை தேடு. நம்ம ஒண்ணுல தரித்திரன்ற எண்ணம் நம்மகிட்ட, ஐயோ என்கிட்ட ஒண்ணு இல்லையே, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன் அப்படின்ற தரித்திர எண்ணம். இல்ல பரவாயில்ல, நான் நல்லா தான் இருக்கிறேன். இல்ல எனக்கு வேணுமே பணம், என்ன பண்றது, என்ன வேலை செய்யலாம், எப்படி பணம் சம்பாதி, எப்படி கடவுளை துதிக்கலாம் இருக்கா? எப்படி வேதத்தை வாசிக்கலாம் இருக்கா? எப்படி தேவனுடைய சத்தத்திற்கு நான் செவி கொடுக்கணும் இருக்கா? இல்லையே. இங்க நீ உலகத்தின் ஆசைக்கு பின்னாடி போற, உலகத்தின் அதிபதிக்கு பின்னாடி போற, நீ குணசாலி இல்ல.
அல்லேலூயா. அதான் சொன்னாரு, வாலிபர்களையோ தரித்திரத்தையோ ஐஸ்வர்யத்தையோ தேடாமல் நீ என்ன தேடி இருக்கிற, நீ குணசாலி. பதினொன்னாவது வசனத்தை வாசிங்க.
இப்போது மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன்.
ஆ ஆ ஆ ஆமென்,
நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊராரெல்லாம் அறிவார்கள்.
ஆமென், அல்லேலூயா. எப்படி இப்ப அறியத்தக்கதாக நீதிமொழியின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்னாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை சீக்கிரமா வாசிங்க.
அவன்
அநேகம் பெண்கள் குணசாலிகளாய் இருந்ததுண்டு,
அநேக பெண்கள் குணசாலியாக இருந்தது உண்டு, நீயோ
நீயோ அவர்கள் எல்லாருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழுகிறான்.
எப்படி குணசாலி நிறைய பேர் இருக்கிறாங்களாம். இப்ப நம்ம உள்ள போன ஒரு விஷயம் தெரியும், அதுக்கு தான் வரேன். இப்ப நீ எந்த குணசாலி? குணசாலியா நீ இல்லது மேன்மைப்பட்டவளா? அறிகிற அறிவு நமக்கு வேணும். வாசிங்க முப்பத்தி ஒன்னு இருபத்தி ஒன்பது
அநேக பெண்கள் குணசாலிகளாய் இருந்ததுண்டு, நீயோ அவர்கள் எல்லாருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழ்கிறான்.
மறுபடி. ஆ ஆ ஆ Praise Yeshua. குணசாலிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அவர்கள் எல்லா குணசாலிகளை விடவும் நீ எனக்கு மேன்மைப்பட்டவள். அப்படின்னா என்ன நடக்குதுங்க? ஆனா இன்னொரு வசனத்துல சொல்றாரு, இவளை கண்டுபிடிக்கிறது எப்படி? அது யாரு? அது நீதிமொழியின் புஸ்தகம் முப்பத்தி ஒண்ணுல பத்து.
ஸ்திரியை குணசாலின ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்?
ஆமா, அதானே? ஆமே ஆமே ஆமே. ஆ,
அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது.
நல்லா புரிஞ்சுங்களா? குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? அவர்களுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. அப்ப நீ குணசாலியா இருக்கணும்ன்றதான் தேவன் விரும்புறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுக்கு தேவன் தேடி பார்க்கிறாராம் கொஞ்சம். யார? அவருக்கு பிடிச்ச அந்த ஸ்திரியை தேடுறாராம். பிரசங்கியுடைய புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வாசிங்களே.
என் மனம் இன்னும் ஒன்றை தேடுகிறது,
என் மனம்
எப்படி எப்படி எப்படி? என் மனம் இன்னும் ஒன்னா தேடுது.
இன்னும் அதை நான் கண்டுபிடிக்கவில்லை.
ஆ, அதை நான் இன்னும் கண்டுபிடிக்கல. ஆ,
ஆயிரம் பேருக்குள்ளே
நல்லா கேளுங்க. ஆயிரம் பேருக்குள்ளே நான் கண்டுட்டேன், புருஷன் இருக்கிறான்.
ஒரு புருஷனை கண்டேன்.
ஆமென்.
இவர்கள்
அது அவர். யாரு? அவர் இந்த உலகத்தில் மனிதனாய் மாம்சமாய் கடந்து வந்தார். அவர் புருஷனாய் வந்தார். அல்லேலூயா. அவரை அவர் கண்டாச்சு, அந்த சரீரத்தை அவர் கண்டு கொண்டார். ரைட்டு.
இவர்கள் எல்லாருக்குள்ளும் ஒரு ஸ்திரீயை நான் காணவில்லை.
ஆனா இவங்களுக்கு உள்ளால என்ன செய்ய? Praise Yeshua. இப்ப தேவனுக்கு பிரியமான ஒரு ஸ்திரீ இல்லை. ஏன்? வாசிங்க கீழே.
இதோ தேவன் மனுஷனை செம்மையானவனாக உண்டாக்கினார்,
நல்லா கேளுங்க. தேவன் மனுஷனை செம்மையானவனாய் உண்டாக்கினார், அவர்களோ
அவர்களோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள்.
இல்ல. நான் எப்படி
இதை மாத்திரம் கண்டேன்.
நமக்கு தந்திரம் நிறைய இருக்குது. கடவுளை ஏமாத்துறது தந்திரம், பிசாசோட ஐக்கியப்படுறதுக்கு தந்திரம், நம்ம மன விருப்பம் நிறைவேற தந்திரம், நாம விரும்புறதெல்லாம் நமக்கு நடக்கிறோம் அப்படின்னு ஒரு தந்திரம். தேவன் சொல்றாரு ஐயா, அநேக தந்திரங்களுடைய ஊடாய் நீ கடந்து போய் தேவன் உன்னை சிருஷ்டித்த சிருஷ்டிப்பை நீ மறந்தாய். அவர் என்ன உன்னை எதுக்குங்க இந்த உலகத்துக்கு அனுப்பினார் சொல்லு? எதுக்கு அனுப்பினார்? பணம் சம்பாதிக்க, அதுக்கு தானே. சொத்து சம்பாதிக்க, அதுக்கு தானே. இல்ல, மணவாளனாகிய யாசுவாவை துதிக்க, அவரை ஆராதிக்க, அவரை போல மாற, அவர் சத்தத்திற்கு கீழ்ப்படிய, இதெல்லாம் மறந்துடுவோம். என்ன அப்படின்னா நமக்கு என்ன தேவையோ அதுக்கு தான் ஓடிட்டு இருக்கிறோம். என்ன தேவை? ஒட்டச்சான் வயிறு, ஆறடி உடம்பு. இதுக்கு ஆறடி இன்னும் நீங்க இருக்கிறவங்களா நான் ஆறடியான்னு கேட்டுறாதீங்க. அஞ்சடியும் இருக்கிற, நாலரை அடியும் இருக்கிற, அஞ்சரை அடியும் இருக்கிற, அஞ்சே முக்கால் அடியும் இருக்கிற, இவ்வளவு தான் தேவை. ஒட்டச்சான் வயிறு. வயிற்றுக்கு ஆகாரம் வேணும், உடம்புக்கு துணி வேணும், இருக்கிறதுக்கு ஒரு தனி குடித்தனம், ஒரு இதை என்ன அதை சொல்லுவாங்களே, பறவையாக இருந்தாலும் தனி கூடு ஒன்று, எலியாக இருந்தாலும் என்ன எலி ஆ எலிப்பணம் ஆனாலும் தனிப்பணம் ஒன்று வேணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ உனக்கு ஒன்று வேணும். சரி, வீடே இல்லாமல் எவனாவது ரோட்டில் தேவனை அரைஞ்சவன் கிடக்கிறான்? கிடக்கிறானா? யார் கிடக்கிறா? இல்லையே. வாடகை வீடாவது கொடுத்து வச்சிருப்பார். ஒன்று இல்லைன்னா ஒரு ஓலை செட்டாவது கொடுத்து வச்சிருப்பார். கொடுக்கிறார் தேவன். அதுல உண்மையாயிரு இருக்கிறியான்னு கேட்டா இல்லையே. அதுல உண்மையா இருக்கிறையா? அதுல உண்மையா இருக்கிறியான்னு கேட்டா இல்லையே. ஏன்? எங்க கொடுக்கப்பட்டதுல உண்மையாயிரு. எதையோ ஒன்றை தேடுற, பட்னியா கிடக்க போற இல்ல. உனக்கு எதுக்கு பிரச்சனை வருது தெரியுமா? ஆசையை இன்னும் ஒழிக்கல. உண்மை சொல்றேன், உன் ஆசை இன்னும் தீரல. இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும். அங்கதான் நீ பாவம் செய்யற. அந்த பாவம் எதுக்கு தெரியுமா? உனக்கு மனசுக்கு வேண்டப்பட்டதை அடைகிறதுக்கு என்னென்ன பாவம் செய்யற தெரியுமா? Praise Yeshua. இப்படி இருக்க உன்னை தேவன் எப்படி உன்னை குணசாலி என்று சொல்லுவார்? அதனால்தான் உன்னை அவர் இன்னும் அவர் அவருடைய ஜனமா மாற்றல. ஏன்னா போதும் என்ற எண்ணம் வரலையே. எனக்கு போதும் ஆண்டவரே, அன்றுள்ள ஆகாரத்தை எனக்கு தாரும், எனக்கு மனைவியை கொடுத்தீர், எனக்கு புருஷனை கொடுத்தீர், எனக்கு பிள்ளைகளை கொடுத்தீர், எனக்கு அன்றுள்ள ஆகாரத்தை எனக்கு தாரும் கேட்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை இருக்கா சொல்லு?
அப்ப நீ எதுக்கோ ஒண்ணுக்காக பாவம் செய்யற, ஏதோ ஒண்ணுக்காக பிசாச தேடுற, ஏதோ ஒண்ணுக்காக தேவனை விடுற, அப்புறம் தேவனுடைய பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்கிற. Praise Yeshua. முதல்ல உன்னிடத்தில் இருக்கிற குறைகளை நிவர்த்தி செய், உன்னிடத்தில் இருக்கிற தப்புகளை சரி செய், உன்னிடத்தில் இருக்கிற போராட்டத்தை மாற்று, உன்னிடத்தில் இருக்கிற பிரச்சனையை மாற்று. அப்பதான் உன்னை தேவன் தெரிந்து கொள்வார். உன்னை எதுக்கு சிருஷ்டித்தார் அப்படின்னு தெரியலையே. உனக்கு இந்த பாடி எதுக்கு கொடுத்தார்? ஆக்சுவலா நீ இந்த உடம்பு இல்லாதவன், நீ ஆத்துமா, புரியலையா? நீ ஆத்துமா, தெய்வ சமூகத்தில் இருந்த, அங்கிருந்து அவர் உன்னை இங்க அனுப்புற போது உனக்கு இந்த உலகத்துல உங்க அம்மா ஒரு பிண்டத்தை உனக்கு என்ன செஞ்சாங்க, உனக்கு பரிசாக கொடுத்தாங்க. நீ அந்த பிண்டத்துக்குள்ள வந்துட்ட. இதான் உண்மை. இந்த பிண்டத்துல உட்கார்ந்துட்டு இந்த பிண்டம் தான் உனக்கு எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிற, என்ன காரணம் புரியல? Praise Yeshua. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் இந்த நிலைமை, ஏன் இந்த ஆசை, ஏன் இந்த இச்சை, ஏன் இந்த உபத்திரவம் அப்படின்னு யோசித்தீங்கன்னா எல்லாம் நம்ம மன விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்காக பைத்தியம் பிடிச்சு அலையிறோம். எனக்கு இதெல்லாம் வேணும், கடவுள் என்ன கடவுள் எனக்கு வேணும் இல்ல, என் தேவன் என்னை குறித்து என்ன சித்தம் வச்சிருக்கிறாரோ அந்த சித்தம் என்னில் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி ஓடுகிற ஓட்டம் இருக்கிறதா? இல்லையே. தேவனை எதுக்கு குறை சொல்லுவ தெரியுமா? நீ கேட்டது கிடைக்கலன்னா. கேட்டது கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்காது. நீ மனம் திரும்பி பாரு, நீ தேவ சத்தத்திற்கு செவி கொடுத்து பாரு, தேவனை உன் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து பார், அவர் உன்னை உயர்த்துவார். அதனாலதான் உன்னை தேடி பார்க்கிறார், கிடைக்கலன்றார். ஆயிரம் புருஷனுக்குள் ஒரு புருஷனை கண்டார், ஆனால் அவர்களுக்குள் ஒரு ஸ்திரியை காண முடியவில்லையே. என்ன காரணம்? அவர்கள் வந்த நோக்கத்தை இழந்து விட்டார்களாம். அப்புறம் எப்படி அவர்கள் குணசாலியாக இருக்க முடியும்? அல்லேலூயா, அல்லேலூயா. பரலோகத்தின் தேவன் அவருடைய சித்தத்தினுடைய ஊடாய் உங்களை நடத்துவார்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாரும் முழங்கால் படியிடுவோம்.